ஹல்லேலூயா. கம்பீரமாய் கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். முதல் நாள் இரவு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவன். அநேக கிறிஸ்தவ மக்கள் கூட, பிஷப்புமார் கூட இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நம்ப வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி விசுவாசத்தை மறுதலித்து போகிற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்பதற்கு சாட்சியோடு கூட ஆண்டுடைய வார்த்தையை முதல் நாளிலே நான் அறிவித்தேன். இயேசு கிறிஸ்து ஜபத்தை கேட்டு மழையை பெய்ய பண்ணுகிற தேவன் என்பதை குறித்து முதல் நாளிலே முதல் சாட்சியாக நான் அதை உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி ஆண்டவர் ஜபத்துக்காக மழைக்காக ஜபத்தை நடத்த சொல்லி அந்த நாளிலே சூரியனோ சந்திரனோ நட்சத்திரங்களோ உதிக்காமல் தேவன் அந்த நாளிலே இருண்டு மகா பெரிய மழையை பெய்ய பண்ணி அதை தொடர்ந்து ஏராளமான மறுநாள் பத்திரிகையிலே தன் தமிழ்நாடு முழுவதும் இன்று முதல் மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது என்று சொன்ன சாட்சியான செய்தியோடு கூட இயேசுவே மெய்யான தேவன், இயேசுடைய மனுஷீகத்தை வைத்து குறை சொல்லுகிற மக்களுக்கு சாட்சியாக என் முதல் வார்த்தையிலே இயேசு மெய்யான தேவன் இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார், இன்றைக்கும் பதில் தருகிறார், இன்றைக்கும் மனுஷரை ரட்சிக்கிறார், இன்றைக்கும் தீராத வியாதிகளை குணமாக்குறார், இன்றைக்கும் மக்களுடைய கண்ணீரை துடைக்கிறார் என்கிற சாட்சியோடு என் அருமை அப்பாவுடைய வார்த்தையை அறிவிக்க தேவன் உதவி செய்தார். நாங்கள் வரும்போதே மழை ஒன்றும் பெய்யாது, எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்லி வந்தோம். மேடையில் துள்ளி விழும்போதும் மழை கர்த்தர் பெய்ய பண்ண மாட்டார், விட மாட்டார். எரேமியா பதினாலுல கடைசி வசனம் சொல்லுகிறது, அந்நிய தேவர்களுக்குள்ளே மழை வருஷிக்கத்தக்க தேவன் உண்டோ? அல்லது மழை தானாய் பொழியுமோ? தேவனாகிய கர்த்தர் அல்லவோ அதை செய்கிறவர். கர்த்தர் அதை மழை பெய்ய பண்ணுகிற தேவனானால் அவரை மகிமைப்படுத்துகிற அவருடைய ஜீவ வார்த்தைகளை பேசுகிற இடத்துல அவருடைய வார்த்தையை பார்க்கலும் மேலான ஒன்றில்லை. ஆகவே வார்த்தைக்காக ஒரு மழையை நிறுத்தி தருகிற தேவன், நிச்சயத்தோடு ஓட வைக்கிற தேவன், நிச்சயமாய் பிரசங்கிக்க வைக்கிற தேவன், நிச்சயமாய் வழி நடத்துகிற தேவன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், நாங்கள் ஆகாயத்தில் சிலம்பு அடிக்கிறது போல அடிக்கிறதில்லை, நிச்சயத்தோடு ஓடுகிறோம். நாங்கள் விசுவாசித்திருக்கிற கிறிஸ்து இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து இன்று ராத்திரி நம் நடுவிலே இருக்கிறார். நம் நடுவிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
ஹல்லேலூயா. இந்த மூன்றாவது நாள் ராத்திரியிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுக்காய் கர்த்தரை நன்றியோடு மகிமைப்படுத்துகிறேன். செய்திக்குள்ளாக செல்லும் முன்னதாக ஒரு வசனத்தை நாம் இப்பொழுது வாசிக்கலாம். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
இழந்து போனதை தேடவும்
இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் உலகத்தில் வந்தார்.
ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் வந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் உலகத்தில் வந்தார். ஒரு அன்பான சிநேகிதன், சகோதரன் சில கேள்விகளை நேற்று இரவுல கொடுத்து போயிருக்கிறார். அந்த சகோதரன் இருந்து வார்த்தையை கேட்பாரானால் அவருக்கு ஆசீர்வாதம் உண்டு, பதிலும் உண்டு. அந்த கேள்வியிலே பல கேள்விகள் இயேசுவை பற்றின கேள்விகள் தான் எல்லாமே. அவருடைய மனுஷீகத்தை வைத்து கேள்வியாக சந்தேகமான காரியங்களாக கேட்டிருக்கிறார். அதிலே பிரதானமான கேள்வி, மற்ற சாதாரணமான சின்ன கேள்விகள் தான். பிரதானமான கேள்வி, மனிதன் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு தம் உடலை சாகடிக்க வேண்டிய அவசியம் என்ன? முழு மனித குலத்தின் ஆன்மீக வாழ்விற்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் ஒரு தனிப்பட்ட மனிதரின் உடல் ரீதியான மரணம் எவ்வளவு எவ்வாறு அத்தியாவசியமானதாகும்? அருமையான கேள்வி. இந்த கேள்வியின் பதிலைத்தான் இப்பொழுது நாம் சிந்திக்க போகிறோம். ஹல்லேலூயா. முழு மனுக்குலத்தின் பாவத்தை சாபத்தை நீக்கி மனுக்குலத்தை ரட்சிக்க ஒரு தனி மனிதர் சிலுவையிலே பலியானதினால் அது எப்படி அவர்களுக்கு ரட்சிப்பு வர சாத்தியமாகும்? Praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. கடந்த நாளிலே நான் ஒரே தேவன், முதல் நாளிலே ஒரே தேவன் என்று கர்த்தருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொண்டேன். கடந்த தினத்திலே ஆவியானவருடைய ஒத்தாசையோடு அந்த ஒரே தேவன் இரு தன்மையுடையவர், இரு தன்மையுடையவர் என்றும் அவர் படைத்திருக்கிற எல்லா சிருஷ்டியும் இரு தன்மையுடையதென்றும் தெளிவாக கடந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்க ஆண்டவர் உதவி செய்தார். காணக்கூடியவரும் காணக்கூடாதவருமான தேவன், சாயலும் ரூபமும் ஒன்றான ஒருவரான தேவன்.
அவருக்கு சாயலும் உண்டு, ரூபமும் உண்டு. ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறுல இருந்து நாம் அதை சிந்தித்தோம். அதே சாயல்ல தான் மனிதனையும் படைத்திருக்கிறார். மனிதனுக்கும் சாயலும் ரூபமும் உண்டு. மனித மனித ஆவி, மனித சரீரம். தேவனுக்கு மனித தேவ ஆவி, தெய்வீக சரீரம். ஆனால் ஒரு பெரிய ரகசியத்தை இன்று ராத்திரி சொல்லிவிட்டு, ஏன் தேவன் மனிதனாக வேண்டும்? அநேக காரணங்கள் உண்டு தேவன் மனிதனாவதற்கு. அதுல ஒரு காரியத்தை ஜஸ்ட் நினைப்பூட்டி விட்டு ஆழத்திலே கடந்து செல்ல விரும்புகிறேன். தேவன் மனிதனை உண்டாக்கும் போது சாயலிலும் ரூபத்திலும் உண்டாக்கினார். தேவனுக்கு அழிவில்லாத தேவனுடைய ஆவியும் அழிவில்லாத தேவ சரீரமும் ஆவிக்குரிய சரீரம் உள்ள தேவன். ஆனால் மனிதனை உண்டாக்கும் போது ஒரு பெரிய திட்டத்தை தேவன் வைத்திருந்தார். அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். அநேகர் சொல்கிறார்கள், தேவன் தேவையற்றவர், அவர் தனித்தவர், அவர் தேவையற்றவர், ஆகையினால் மனிதனிடத்திலிருந்து அவர் ஒன்றையும் வாங்க வேண்டிய அவசியமில்லை, அவருக்கு ஒரு குமாரன் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் மனிதனுக்கும் தேவனுக்குரிய உறவை அப்பா பிள்ளை, அப்பா மகன் என்கிற உறவில தான் மனிதனை தேவன் உண்டாக்கி இருக்கிறார். ஆனால் நான் டிவி நிகழ்ச்சிகளிலும் புஸ்தகங்களிலும் வாசித்த போது தேவன் மனிதனை குமாரன் குமாரத்தி என்கிற அந்த உறவில் உண்டாக்கவில்லை, அடிமையாக உண்டாக்கி இருக்கிறார் என்று நான் கேட்டேன், நான் வாசித்திருக்கிறேன். ஆனால் பரிசுத்த வேதாகமம் திட்டவட்டமாய் மனிதனை படைக்கும் போது அப்பா பிள்ளை உறவிலே தான் மனிதனை தேவன் படைத்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் முழுவதும் நீங்கள் வாசிக்கும் போது மனிதனை ஆண்டவர் அப்பா பிள்ளை என்கிற உறவோடு தான் தேவன் நடத்துகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஆறு கடைசி வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாக இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஏழுல, ஹல் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான், நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன், அவன் எனக்கு குமாரனாயிருப்பான். அல்லேலூயா. ஆகவே தேவன் மனிதனை உண்டாக்கின போது தேவனுடைய சாயலும் ரூபத்திலும் மண்ணிலிருந்து உண்டாக்கினார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சாயலும் ரூபம் இருக்கிறது, ஆனால் மண்ணின் சாயல், மண்ணான சரீரம், மனித ஆவி, மனித ஆவி மனித சரீரம் கொண்டு தேவனை யாரும் அறியவே முடியாது.
ரெண்டு ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கும் போது, மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷனுக்குரியவைகளை அறியத்தக்கவன் யார்? அப்படியே தேவனுடைய ஆவியை அன்றி தேவனுக்குரியவைகளை அறியத்தக்கவன் யார்? தேவனுடைய சாயல் ரூபத்திலும் படைக்கப்பட்ட மனிதன் தன்னை உருவாக்கின தேவன் யார் என்று அறிய வேண்டும். அவரோடு உறவு கொள்ள வேண்டும். அப்பா பிள்ளை உறவிலே தேவனோடு அவன் சஞ்சரிக்க வேண்டும். தேவன் கொடுக்கிற சமாதானம், சந்தோஷம், சுகம், சுபீட்ச வாழ்வோடு வாழ வேண்டும் என்று மனிதனுக்குள்ளே தேவன் தம்முடைய ஆவியை ஜீவ சுவாசமாய் ஊதின போது மனிதன் ஜீவ ஆத்மாவானான். ஆகவே இப்பொழுது மனிதனுக்கு மூன்று பார்ட் இருக்கிறது சரீரத்தில். மனிதனுக்குள்ளே ஆவி, ஆத்மா, மனித சரீரம். ஆவி, ஆத்மா, மனித சரீரம். ஆனால் தேவனுக்கு ரெண்டே ரெண்டு பார்ட் இருக்கிறது. ஒன்று சாயல் ரூபம். ஆனால் தேவனுக்கு தன் பிள்ளையை போல, மனிதனை போல, மனித உருவாக்கி தான் உருவாக்கின மனிதனை போல ஒரு மனித சரீரம் அவருக்கு இல்லை. ஹல்லேலூயா. ஆனால் தேவன் யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, நான் அவர்கள் நடுவிலே வந்து வாசம் பண்ணுவதற்கு எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்று சொன்னார். ஒரு பரிசுத்த ஸ்தலம் நம்மோடு கூட அவர் இருப்பதற்கு, நம்மோடு கூட நடப்பதற்கு, நம்மோடு கூட சஞ்சரிப்பதற்கு தனக்கு ஒரு வாசஸ்தலம், பரிசுத்தமான வாசஸ்தலம் தனக்கு வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஹல்லேலூயா. பிள்ளைகளோடு இருக்க பெற்றோர் விரும்புவது எவ்வளவு நியாயமான ஒரு காரியம். நாங்கள் வாடகைக்கு நாகர்கோவில் இருக்கிற வீட்டில் உள்ள வீட்டு ஓனர் அவர்கள், ஹல்லேலூயா, லீவு கிடைத்து விட்டது, மனைவிக்கு லீவு கிடைத்து விட்டது. உடனே புருஷனும் மனைவி அவர்கள் சேர்ந்து பிள்ளைகளோடு கூட கொஞ்ச நாள் சில நாட்கள் இருந்து விட்டு வருவோம் என்று சொல்லி அவர்கள் கடந்த நாளிலே கடந்து சென்றார்கள். தகப்பனுக்கு பிள்ளைகளோடு இருக்க வேண்டும் என்பது ஆசையான ஒரு காரியம். அண்ட சராசரத்தை படைத்த தேவாதி தேவன் பிள்ளைகளாகிய நம்மோடு கூட இருக்க அவர் விரும்பினபடியினால் அவருக்கு ஒரு மனித சரீரம் தேவை என்பதை அவர் முன்னறிந்து முன்குறித்து அந்த மனித சரீரத்திலே இந்த உலகத்திலே வந்து அவர் வாசம் பண்ண, நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்பினார். அந்த பார்வையில தான், அந்த திட்டத்தின்படிதான் அவருக்கு இரண்டு ரெண்டு பார்ட், ஆவியும் ஆவிக்குரிய சரீரமும். மனித சரீரம் இல்லாதபடியினால் ஒரு நாள் நம்மோடு கூட இருக்க அவர் மனித சரீரத்தை எடுத்துக்கொண்டார். எபிரேயருக்கு நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். இப்பொழுது அவருக்கும் ஆவி, ஆத்துமா, சரீரமுள்ள ஒருவராக பூமியிலே நடமாடிக்கொண்டிருக்கிறார். நம்மை போல, நம்மை அவரை போல மாற்ற, நம்மை அவரோடு கூட உட்கார வைக்க, நமக்கு அவருடைய மகிமையை தர அவர் தாழ்விடங்களில் இறங்கினார். தாழ்விடங்களில் இறங்கி.
தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இதுதான் பரிசுத்த வேதாகமம் மனுக்குலத்திற்காக தேவன் வைத்திருக்கிற திட்டத்தின் ரகசியம். கர்த்தருக்கு சித்தமானால் கடைசி நாளிலே ஆராதனைக்குரிய ஒரே தேவன் என்கிற செய்தியிலே ஹல்லேலூயா, ஆவி ஆத்மா சரீரமுடைய தேவன் என்று ஹல்லேலூயா கர்த்தருடைய வார்த்தையை பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஆயினும் ஆண்டவருடைய சித்தம் எதுவோ அப்படியே கர்த்தர் பேசட்டும், நான் பேசக்கூடாது. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் மேடைக்கு வரும் முன்னே, அப்பா மேடைக்கு வரும் வரைக்கும் நான் அநேக காரியங்களை தியானிக்கலாம். இருதயத்தின் யோசனைகள் மனுஷனுடையவைகள். ஆனால் நான் மேடையில் ஏறின பின்பு நான் அல்ல, நீரே பேச வேண்டும் என்கிற என்னை அடிமையாக ஒப்புக் கொடுத்து விட்டு தான் மேடையில் வந்து நிற்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே பிள்ளைகளோடு பிள்ளை மனிதனோடு இடைபட மனிதனை தேவனுக்கொப்பாக தேவனுடைய சந்ததியாக மாற்றி என்றைக்கும் தேவனோடு கூட உட்கார வைக்க அவர் அனாதியாய் கொண்டிருந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் சாயலும் ரூபமுடையவராக தேவன் இருக்கிறார். சாயல், God is a spirit. அவர் ஒரு ஆவியாக இருக்கிறார். ஆவியை நாம் பார்க்க முடியாது. அந்த நிலைமையில் தான் தேவன் காணக்கூடாதவர் என்று சொல்லுகிறோம். Praise the Lord. ஆனால் அவர் காணக்கூடியவர். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் மனிதனை பூமியின் மண்ணை எடுத்து அதிலே ஒரு மனிதனை அழகாய் உருவாக்கி நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதும் போது அவர் ரூபமுள்ள ஒருவராக, நம்மை போல ஒரு ரூபமுள்ளவராக காணப்பட்டார். Praise the Lord. ஸ்பிரிட்டாக அவரை பார்க்க முடியாது. அதர்சனமான தேவனுடைய தற்ஸ்வரூபத்தை நாம் பார்க்க முடியும். அதுவும் அவர் ஒரிஜினல் குளோரியில இருக்கும்போது, மகிமையில் இருக்கும்போது பார்த்து ஒருவர் உயிரோடு இருக்க முடியாது. ஆதி யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே கர்த்தர் மோசேயோடு ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல அவர் முகம் முகமாய் பேசினார் என்று வாசிக்கிறோம். யாத்ரா முப்பத்தி மூணு பதினொன்று.
ஒருவன் ஒருவன் தன்
அதே மோசே அதே மோசே பதினெட்டாம் வசனத்தில் கேட்கிறார், கர்த்தாவே
அவன் உம்முடைய மகிமை
மகிமை எனக்கு காண்பித்தருளும். இந்த கே வார்த்தை கேட்டபோது இருபதாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார், எல்லாவற்றையும் நான் விளக்க போனால் இன்றைய செய்தி என்னால் முடிக்க முடியாமல் ஆகிவிடும். ஆகவே சுருக்கமாக ஒன்று ரெண்டு வார்த்தைகளில் அதை குறிப்பிட்டு விட்டு சொல்லுகிறேன்.
தேவன் சொல்லுகிறார், மோசேயோடு முகம் முகமாய் பேசின கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய முகத்தை பார்த்து ஒருவன் உயிரோடு இருக்க முடியாது. ஏன் இந்த கர்த்தருடைய முகத்தை பார்த்து ஏன் உயிரோடு இருக்க முடியாது? ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஹல்லேலூயா, அவர் கர்த்தாதி கர்த்தாவும் ராஜாதி ராஜாவும் ஒருவராய் சாவை சாவாமல் உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் அவர் வாசம் பண்ணுகிறவராயிருக்கிறார். நேற்று நான் தெளிவாய் சொன்னேன், கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்து என்று வேத வசனங்களை எடுத்து உங்களுக்கு சுட்டி காட்டினேன். கர்த்தாதி கர்த்தாவும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறவர் சேரக்கூடாத ஒளியில் அவர் வாசம் பண்ணுகிறார். ஆங்கிலத்தில் சொன்னால் அன்அப்ரோச்சபிள் லைட், யாருமே தொடர்பு கொள்ள முடியாத, யாருமே நெருங்க முடியாத அன்அப்ரோச்சபிள் லைட்ல வெளிச்சத்திலே அவர் வாசம் பண்ணுகிறார். அந்த நிலைமையிலே சங்கீதம் நூற்றி பதிமூன்று நாலு சொல்லுகிறது, நாலு ஐந்து ஆறு வாசிக்கும் போது, ஹல்லேலூயா, கர்த்தருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது. அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது. சாலோமோன் ஞானி சொல்லும் போது, ஹல்லேலூயா, ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின ஆலயம் எம்மாத்திரம் என்று அந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களிலே அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. மெய்யாகவே அந்த தேவன் பூமியிலே வாசமாய் இருப்பாரோ? வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத தேவன் மெய்யாகவே இந்த பூமியிலே வாசம் பண்ண முடியுமோ? வாசம் பண்ணுவாரோ? பிள்ளைகளோடு இருப்பதற்காகத்தான் வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத தேவன் ஹல்லேலூயா தம்மை தாழ்த்தி இறங்கி மனிதனாய் மாறினார். ஒரு மனித சரீரத்தை எடுத்து அதிலே தேவன் தான் நம் நடுவிலே வந்தார். அந்த பிள்ளைக்கு இம்மானுவேல் இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். மெய்யாகவே தேவன் பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? அவர் வாசம் பண்ண முடியாட்டா அவர் தேவனே அல்ல. அப்படி ஒரு தேவனை மனிதனோடு கூட வர முடியாத ஒரு தெய்வம் எனக்கு தெய்வமாய் தேவையில்லை. ஹல்லேலூயா. தேவன் சர்வ வல்லவரானால் பிள்ளைகள் மாம்சத்தில் இருக்கும் போது பிள்ளைகளோடு வர அவர் கனிவுள்ள தேவனாய் இருக்க வேண்டும். பிள்ளைகளோடு சஞ்சரிக்கிற தேவனாய் இருக்க வேண்டும். Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah.
ஆகவேதான் அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினம் மேசியா என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஆவியானவருடைய ஏவுதலோடு கூட கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை வாசிப்போம். ரோமருக்கு நிருபம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ரோமருக்கு நிருபம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
நிர்பந்தமான மனுஷன் நான்,
நிர்பந்தமான மனுஷன் நான்,
இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்?
இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவார்? நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவார்? பவுலப்போஸ்தலன் சவுலா இருந்த நாட்களில் நியாயப்பிரமாணத்தை உத்தமமாய் பின்பற்றின பக்தி வைராக்கியம் உள்ள ஒரு பரிசேயனாக இருந்தார். நியாயப்பிரமாணத்தை நேசித்தார். மேலிருந்து சில கீழிருந்து சில வசனங்களுக்கு மேலாக வாசிப்போம் என்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் வெறுக்கிறதை நானே செய்கிறேன், ஆகையால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. கர்த்தருடைய ஸ்தோத்திரம். எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதை செய்கிறேன். விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதையே செய்கிறேன். இன்றைக்கு அநேகர் சொல்லுவார்கள், ஐயோ என் மதுவா நான் குடிக்கிறதுனால என் குடும்பம் அழியுதே, இந்த மதுபானத்தை செலவு ஆக்கிற காசை என் மனைவி பிள்ளைகளை செலவாக்கலாமே என்று நினைத்து மதுபானத்தை நிறுத்தலாம் என்று சொல்லி கஷ்டப்பட்டு காலையிலிருந்து மாலை வரை மதுபானத்தை நிறுத்தி வைத்திருந்தால் மாலையிலே எல்லாம் சேர்த்து குடித்து பிளாட் ஆகி தரையிலே மயங்கி கிடக்க வேண்டிய நிலைமையில் ஆகிவிடுகிறேன். என்னால முடியவில்லை. நான் விரும்புகிறேன், நான் விரும்புகிறதை என்னால் செய்ய முடியவில்லை. அநேகர் குடிப்பழக்கத்தை விட நினைக்கிறார்கள், முடியவில்லை. அநேகர் சிகரெட்டை விட நினைக்கிறார்கள், தங்கள் சொந்த பலத்திலே முடியவில்லை. அநேகர் பாவம் இல்லாமல் பரிசுத்தமாய் வாழ நினைக்கிறார்கள், சொந்த பலத்திலே முடியவில்லை. அவருடைய அறிவினால திறமையினாலே ஆண்டவருக்கு உகந்த ஒரு பரிசுத்த வாழ்க்கை அவர்களால் செய்ய முடியவில்லை. காரணம், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாய் இருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்ளுகிறேனே, ஆதலால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
நான் பாவம் செய்யவில்லை, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவம், பாவ பிரமாணம் என்னை பாவம் செய்ய தூண்டுகிறது, பாவம் செய்ய தூண்டுகிறது. கெட்ட பார்வை பார்க்க கூடாது என்று நினைக்கிறேன், ஆனால் கண் தவறாய் பார்த்து விடுகிறது. தவறானதை கெட்டதை சிந்திக்க கூடாது என்று நினைக்கிறேன், ஆனால் என் சிந்தை ஆகாததை சிந்தித்து விடுகிறது. நான் இங்கே குறிப்பிட்ட இடத்துக்கு போகக்கூடாது என்று நினைக்கிறேன், ஆனால் என்னை கொண்டு போய் விடுகிறது. நிர்பந்தமான மனுஷன் நான். இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுவிப்பார்? ஹல்லேலூயா. காரணம், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சாயலில் ஒரு ரூபத்தில் உண்டாக்கப்பட்ட மனிதனுக்கு தேவன் ஒரு கட்டளையை கொடுத்திருந்தார். கிறிஸ்தவ மக்கள் யாவருக்கும் அது தெரியும். தோட்டத்திலே நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம், ஜீவ விருட்சம், புசிப்புக்குரிய எல்லா விதமான விருட்சங்களை தேவன் ஏதேன் தோட்டத்திலே வைத்து, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மாத்திரம் புசிக்க கூடாது, புசிக்கிற நாளிலே நீ சாகவே சாவாய் என்று ஆதாமுக்கு தேவன் சொன்னார். ஹல்லேலூயா. ஆதாமுக்கு தேவன் சொல்லும் போது ஏவாள் ஆதாமுக்குள்ளே ஆதாமாக, அந்த ஒரே ஆதாம் என்கிற சரீரத்துக்குள்ளே அவள் ஏவாள், அவள் ஆதாமுக்குள்ளே இருந்தாள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் ஆதாமுக்கு அந்த வார்த்தையை கொடுத்தார். பின்பு ஆதாம் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஆதாமுக்குள்ளே இருந்து விலாவெலும்பை எடுத்து தேவன் ஒரு ஸ்திரியாக உருவாக்கி ஆதாமிடத்திலிருந்து கொண்டு வந்து விட்டார். ஆதாம் சொன்னார், இவள் என் எலும்புக்கு எலும்பும் என் மாம்சத்துக்கு மாம்சமாய் இருக்கிறாள், மனுஷனிலிருந்து அவன் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷன் என்று சொல்லி ஏவாள் என்று பெயரிட்டு அழைத்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். விலக்கப்பட்ட விருட்சத்தின் கனியை புசிக்கும்படி பிசாசு தூண்டின போது ஏவாள் அந்த விருட்சத்தின் கனியை அவள் புசித்தாள். பின்பு தேவன் கொடுத்த கட்டளை அவள் மீறினாள். இரண்டாவது தன் புருஷனுக்கு அதை கொடுத்து அவனும் புசித்து ரெண்டு பேரும் பாவம் செய்யும்படி சாத்தான் மனிதரை மனுக்குலத்தை வஞ்சித்து விட்டான். ஹல்லேலூயா. ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லும் போது, நீங்கள் பலுகி பெருகி பூமியை கீழ்ப்படுத்தி அதை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார். சாத்தான் இந்த கையிலிருந்து கீழ்ப்படுத்தி நீங்கள் ஆண்டு கொள்ள வேண்டும். அதன் ஆழத்துக்கு போனாலும் இந்த செய்தியை முடிக்க முடியாது, ஒரு தனி செய்தி. இந்த உலகம் மனிதனை படைப்பதற்கு முன்னே தூதர்களுடைய கையில ஒப்புக் கொடுக்கப்பட்டிருந்த உலகம். தூதன் கீழ்ப்படியாமற் போனதினாலே தூதர்களை ஒரு கூட்டத்தை தேவன் தள்ளிவிட்டு பூமியிலும் பாதாளத்திலுமாய் ரெண்டு கூட்டமாய் தள்ளிவிட்டு கீழ்ப்படிந்த தூதர்களை தம்மோடு வைத்துக் கொண்டு பூமியை புதிதாக்கி புதிய உலகத்தை உண்டாக்கி ஆதாமை இந்த உலகத்திலே தேவன் ஏற்படுத்தினார்.
அல்லேலூயா. இதற்கு முன்னிருந்த உலகம், இப்பொழுது வரை இருக்கிற உலகம், இனி வரும் உலகம் என்று வேதம் சொல்லுகிறது. இனி வரும் உலகம் என்று எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். இனி வரும் உலகத்தை அவர் தூதருக்கு கீழ்ப்படுத்தவில்லை. ஆபிரகாமின் சந்ததியாரான விசுவாச மார்க்கத்தாரான பரிசுத்தவான்களுக்காக இனி வரும் உலகத்தை தேவன் வைத்திருக்கிறார். இந்த உலகம் நாம் தேவனை விசுவாசித்து கீழ்ப்படிந்து கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு உலகத்தை ஜெயிக்கும்படியாக தேவன் நமக்கு தந்திருக்கிற சோதனை களமான உலகம், சோதனை களமான உலகம். நாம் உலகத்தை ஜெயிக்க வேண்டும். ஆதாம் தோற்று போனார். ஆதாமின் சந்ததி தோற்று போனது. பாவத்துக்கு அடிமையாய் போனார்கள். தேவனுடைய வார்த்தை மீறின மீறுதல் என்கிற பாவத்திற்குட்பட்டு ஆதாமும் ஏவாளும் மட்டுமல்ல, ஆதாமுடைய வழியிலே வந்த மனித ஜாதி அத்தனையும் பாவத்தின் கீழ் விற்கப்பட்டு போனார்கள். Praise the Lord. பாவத்திலே விற்கப்பட்டது மட்டுமல்ல, புசிக்கிற நாளிலே நீ சாகவே சாவாய் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தைப்படி ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த உடனேயே அவருடைய ஆத்துமா மரித்து போனது. நித்தியமாய் தேவன் அவர்களுடைய ஊதி கொடுத்த அந்த நித்திய ஜீவன் அவர்களை விட்டு போய்விட்டது. ஆத்துமா மரித்து போனது. ஆதாம் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் வாழ்ந்து ஆத்துமா முதல்ல மரித்தது, பின்பு சரீரமும் மரித்தது. அல்லேலூயா. சரீர மரணத்தையும் தேவனே உண்டாக்கினார். பின்பு பாவம் வந்த பின்பு தேவனாகவே மனிதனுக்கு சரீர மரணத்தை உண்டாக்கினார். ஏனென்றால் மல்கியா ரெண்டு பதினைந்து வாசிக்கும் போது மனிதனை உண்டாக்கும் போது தேவனுடைய திட்டம், ஹல்லேலூயா, ஏன் அவர் ஒருவனை படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்தது.
பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்?
பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்?
தேவபக்தி உள்ள சந்ததியை பெறும்.
தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. மனிதனை உண்டாக்கும் போது ஆண்டவருக்கு ஒரு பார்வை இருந்தது. இந்த உலகம் தேவ பக்தியுள்ள சந்ததியாலே, பரிசுத்தமான ஒரு சந்ததியாலே இந்த உலகம் நிரம்பி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் பார்த்தார். எல்லா மனித குலத்தையும் ஒரே ரத்தத்தினால் படைத்த தேவன், ஒரே மனிதனால் படைத்த தேவன், அந்த ஒரே தேவன் மேல் விசுவாசம் உள்ள சந்ததியாக, தெய்வ பக்தி உள்ள சந்ததியாக இந்த உலக மக்கள் எல்லாம் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஹல்லேலூயா. ஆனால் பிசாசானவன், கலகத்துக்கு தேவனானவன், குழப்பத்துக்கு தேவனானவன், பொய்க்கு பிதாவானவன், மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவன் ஆதாம் ஏவாளையும் ஏமாற்றி மறுபடியும் அவன் இந்த உலகத்தை அடிமைப்படுத்தி விட்டான். ஆதாமுக்கு கொடுத்த கட்டளை, கீழ்ப்படிந்து அந்த பூமியை கீழ்ப்படுத்தி நீங்கள் ஆளுகை செய்ய வேண்டும். ஆதாம் ஏவாளுடைய பாவத்தினால் ஆளுகையை இழந்து பிசாசுக்கு அடிமைகளாக போய்விட்டார்கள். மனிதகுலம் முழுவதும் பாவத்திற்கும் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்துக்கும் அடிமைப்பட்டு போனார்கள். பாவத்தோடு கூட, துன்மார்க்கத்தோடு கூட, அநியாயத்தோடு கூட, அக்கிரமங்களோடு கூட இந்த உலகத்திலே சந்ததி நிரம்பி இருப்பதை தேவன் விரும்பாததினால் மனிதனுக்கு மரணத்தை தேவன் ஏற்படுத்தினார் என்று ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்படியாக பாவம் பாவமும் தேவனுடைய வார்த்தையை மீறினால பாவமும் பாவத்தோடு சேர்ந்து மரணமும் மனிதனை ஆண்டு கொண்டது. அல்லேலூயா. பாவம் மரணம் என்கிற ரெண்டு பிரமாணம் மனிதனை அடக்கி வைத்திருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனிதன் பிறக்கும் போதே ஒரு நாள் மரண நாள் குறிக்கப்பட்டவனாக அவர் பிறக்கிறார். ஒரு குழந்தை பிறக்கும் போது அழுது கொண்டே பிறக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷத்தோடு நம்முடைய ஓட்டம் முடிய வேண்டும். அழுகையோடு நாம் பிறந்திருக்கலாம், சந்தோஷத்தோடு நம்முடைய ஓட்டம் முடிய வேண்டும். Praise the Lord. Hallelujah. மரண நாள் குறிக்கப்பட்டு மரண பயத்தோடு கூடவே மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். Praise the Lord. Hallelujah. இன்று ராத்திரி எனக்கு மரண பயம் இல்லை என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? மனசை தொட்டு, நெஞ்சை தொட்டு, நெஞ்சிலே ஒரு கை வைத்துக் கொண்டு மரண பயம் இல்லை என்று தைரியமாக எத்தனை பேர் சொல்ல முடியும்? கை வைத்துங்கள். பொய்யை மட்டும் சொல்லக்கூடாது, டெஸ்ட் பண்ணினா தெரியும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சரி, பரவாயில்லை. மரண பயம் மனிதனை ஆண்டு கொண்டது. மரணம் பாவம்.